ஹலோ வணக்கம் மக்களே, பாருங்கள் குட் ஆஃப்டர்நூன். கொத்தவரங்காய் பொரியல் பண்ணியாச்சு. ஓ மாமா சூப்பராக இருக்குது. எப்படி மாமா செஞ்ச? இப்போ எல்லா மக்களும் அந்த கொத்தவரங்காய் பொரியல் பார்த்துட்டு இதில் என்னென்னலாம் போட்டேன்னு கேட்பாங்க. நம்ம செஞ்சு முடிச்சுட்டு கடாயில் வதக்குறது காட்டிகிட்ருக்கோம்.
அது வெங்காயம் தக்காளி எல்லாம் போடணும்.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்.
ம்
கொஞ்சம் பெப்பர் தூள், அதுதான் மிளகாத்தூள், அவ்வளோதான்.
ம் மாமா காய் ஓகே, ஒயிட் ரைஸ் ஓகே, போட்டு சாப்பிட்றதுக்கு என்ன மாமா?
தயிர் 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 சாதம்.
மக்களே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்.
செவ்வாய்க்கிழம.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே, அதனால் நேற்று சாம்பார் பண்ணேன், அதனால் இன்றைக்கி எதுவும் பண்ணலை. அதனால் இன்றைக்கி என்னென்னா வெளியில் போயிட்டனால வேறு ஒன்றும் பண்ண முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒயிட் ரைஸ், கொத்தவரங்காய் பொரியல், தயிர். தயிர் இனிமேல் தான் இப்போ கீழே போய் வாங்கிட்டு வரணும். கொத்தவரங்காய் பொரியல், கிழங்கு உங்களுக்கு காமிச்சிட்டேன் இல்லையா, மறுபடியும் பார்க்கணுன்னா பாருங்கள். கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கு, பாத்திரத்தில் இருக்க மரவள்ளி கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்கு. வாங்க சாப்பிட்லாம். White rice white rice white rice white rice பார்த்தீங்களா? குக்கரில் ஒயிட் ரைஸ் கேர்டு மட்டும் வாங்கிட்டு வரணும், அவ்வளோதான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ வரும், கண்டிப்பாக வரும். நான் வந்து ஃபுட் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அதே மாதிரி மோஸ்ட்லி ஃபுட் வீடியோ வர விட நிறைய வீடியோ வெரைட்டிஸ் வரும், அதனால் கண்டிப்பாக வரும். சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் எனக்கு கொஞ்சம் எனர்ஜி கொடுங்க. ஏன்னா ஒருவேளை இங்கே இது மாதிரியே போடுறாங்களே, நம்மளுக்கு போர் அடிக்குது, நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வரும், சேனல் வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைக்குக்காக எதிர்பார்த்துட்ருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. பாய் மாமா, பாய் சொல்லு. Bye bye. Thank you thank you thank you சொல் மாமா. Thank you thank you thank you சொல்லிட்டாங்க மாமா. Thank you, bye.